எங்ககிட்ட ஒரு பாலிசி இருக்குதுங்க. எப்படின்னா, சப்போஸ் அந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது டிஃபெக்ட்டு, ஏதாவது மண்ணோ கல்லோ ஏதோ கண்டுபிடிச்சாங்க, ஏதோ ஒன்று அந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது நாங்கள் அதாவது எங்களுக்கு ப்ரூஃபோடு அவங்க காமிச்சாங்கன்னா அந்த ப்ராடக்ட் நாங்கள் பைபேக் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பாலிசியும் கொடுத்துருக்கோம். அதுக்கு என்ன அமௌண்ட்டோ அது பேரையும் கொடுத்துட்டு டிரான்ஸ்போர்ட் என்னவோ அதையும் கொடுத்து நாங்கள் திருப்பியும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் அந்த ப்ராடக்ட். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஜென்யூனாக பண்ணிகிட்டு இருக்கோம். Neem பவுடர் எல்லாம் வேப்ப புண்ணாக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் வேப்ப புண்ணாக்குன்னு சொல்லுவாங்கன்னா, எண்ணெய் எடுத்துகிட்டு புண்ணாக்கு தான் காட்டுக்கு போடுவாங்க. நம்ம அதெல்லாம் இது இல்லைங்க, Neem பவுடர் மட்டும்தான். எண்ணெய் உள்ள கண்டென்ட்டும் அசாடக்டோட ஃபுல் அசாடக்டோட இருக்குங்க. எங்கள் குவாலிட்டி பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு மனமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணி ஒரு 2 நாள் அந்த நிறைய காட்டுக்காரலாம் சொல்லுவாங்க, உடக்கடை குடோனில் போட்டு வச்சிருந்தாங்க உர மூட்டையில், அந்த உர மூட்டையோட இதுதான் ஸ்மெல் அதிகமாக இருக்குது அப்படிம்பாங்க.
Neem பவுடர் அப்படிங்கிறது நீங்கள் Neem சீடு வாங்கிட்டு வந்து காய வச்சு நீங்களே அரைக்கிறதுங்களா?
ஆமாங்க, Neem சீரை வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைப்போங்க. பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலப்படம் வந்துச்சுங்க Neem பவுடர். ஏன்னா Neem பவுடர் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குங்க. 42 இப்போ இருக்குதுங்க. ஏன்னா ஹையாக இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, விலையை குறைக்கிறதுக்கோசரம் நிறைய மிக்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து அது எந்த இது விதத்துக்கு அது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் நம்மளுது பார்த்தீங்கன்னா பியூர் குவாலிட்டி தாங்க.
கடந்த பதிவில் உங்களுடைய பயோ கம்போஸ்ட் உரங்களை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
அது எப்படி பண்ணுறீங்க, எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, ஸோ எல்லாமே கம்ப்ளீட் ப்ராசஸிங் காமிச்சிருந்தீங்க. இப்போ நாம உங்களுடைய Neem பவுடரை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆமாம். ம்.
சொல்லுங்கள் பிரதர்.
என் பேர் லைலேஷுங்க. நான் AADHIRA Organic Manureன்னு சொல்லிட்டு பயோ ஃபெர்டிலைசர் யூனிட் நடத்திட்டு இருக்கிறேங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேட்டூர் தாலுக் குளத்தூருங்க நம்ம இருக்கிற இடம் வந்து. எல்லாம் வேப்ப புண்ணாக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் வேப்ப புண்ணாக்குன்னு சொல்லுவாங்கன்னா, எண்ணெய் எடுத்துகிட்டு புண்ணாக்கு தான் காட்டுக்கு போடுவாங்க. நம்ம அதெல்லாம் இது இல்லைங்க, Neem பவுடர் மட்டும்தான். எண்ணெய் உள்ள கண்டென்ட்டும் அசாடக்டோட ஃபுல் அசாடக்டோட இருக்குங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா நம்மளது மெயின் அட்வான்டேஜ் Neem பவுடரில் ஏன் நம்ம ஃபேமஸ்ன்னு சொல்கிறோம்னா, நாங்கள் கல் மண் எல்லாம் டஸ்ட் பண்ணுற யூனிட் பார்த்து போட்டிருக்குங்க. நீங்கள் அதை பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபில்டர் பண்ணுற யூனிட்டுங்க. இது வந்து இதில் ஃபில்டர் ஆகி கல் தனியாக போயிருங்க, மண் தனியாக போயிடும், வேப்பம் கொட்டை மட்டும் இந்த கன்வேயர் வழியாக மேலே ஏறுங்க. அதுக்கப்புறம் மிஷினரிக்கு போய் பவுடர் ஆகுங்க. இது நீங்கள் நாங்கள் Neem பவுடர் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு பாலிசி இருக்குதுங்க. எப்படின்னா, சப்போஸ் அந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது டிஃபெக்ட்டு, ஏதாவது மண்ணோ கல்லோ ஏதோ கண்டுபிடிச்சாங்க, ஏதோ ஒன்று அந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது நாங்கள் அதாவது எங்களுக்கு ப்ரூஃபோடு அவங்க காமிச்சாங்கன்னா அந்த ப்ராடக்ட் நாங்கள் பைபேக் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பாலிசியும் கொடுத்துருக்கோம். அதுக்கு என்ன அமௌண்ட்டோ அது பேரையும் கொடுத்துட்டு டிரான்ஸ்போர்ட் என்னவோ அதையும் கொடுத்து நாங்கள் திருப்பியும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் அந்த ப்ராடக்ட். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஜென்யூனாக பண்ணிகிட்ருக்கோம் Neem பவுடர். Neem பவுடர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆக்சுவலாக அசாம் சைடு சோர்ஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க. ஏன்னா அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அசாரட்டின் அதிகமாக இருக்கும். அந்த பக்கம் ஜோன்பூர் வரைக்கும் போய் எடுத்துகிட்டு தான் இருக்கோம் Neem பவுடரு. நாங்கள் ஒரு 90 டன் 100 டன்னு பக்கமாக எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த வருஷம் ஃபுல்லாக அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் களத்துலையும் காய போட்டுருவோம். காய போட்டு காய போட்டு எடுத்து வச்சுப்போம். ஏன்னா அது வந்து ஃபங்கல் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கணுங்க.
Neem பவுடர் அப்படிங்கிறது நீங்கள் Neem சீடு வாங்கிட்டு வந்து காய வச்சு நீங்களே அரைக்கிறதுங்களா?
ஆமாங்க, Neem சீரை வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைப்போங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து அசரேட்டின் கண்டென்ட்டை செக் பண்ணிவிட்டு தான் வந்து பார்த்துட்டு வந்து இங்கே அரைப்போங்க.
அசரேட்டிவ் அதை பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
அது வந்து கசப்புத்தன்மை தாங்க அசராக்டின். அது என்ன பண்ணால் ஒரு செடிக்கு வந்து ஒரு கவசம் மாட்டிங்க. அது அது இருக்கனால எந்த புழுவோ ஏதோ அந்த மாதிரி நூல் புழு அது மாதிரி சொல்லுவாங்க, ஃபங்கி சைடு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே வராதுங்க இந்த Neem பவுடர் இருக்கிறப்ப. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு அது எங்கள் குவாலிட்டி பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு மணமாக இருக்குங்க. நீங்கள் உங்க ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணி ஒரு 2 நாள் அந்த நிறைய காட்டுக்காரலாம் சொல்லுவாங்க, உரக்கடை குடோனில் போட்டு வச்சுருந்தாங்க உர மூட்டையில், அந்த உர மூட்டையோட இதுதான் ஸ்மெல் அதிகமாக இருக்குது அப்படிம்பாங்க.
ம். சரிங்க. அதாவது நம்ம நார்மலாக மற்ற இடங்கள்ல வாங்கக்கூடிய நீம் பவுடருக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய இந்த நீம் பவுடருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலப்படம் வந்துச்சுங்க Neem powder. ஏன்னா Neem பவுடர் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குங்க, 42 இப்போ இருக்குதுங்க. ஏன்னா ஹையாக இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, விலையை குறைக்கிறதுக்கோசரம் நிறைய மிக்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து அது எந்த இது விதத்துக்கு அது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் நம்மளுது பார்த்தீங்கன்னா பியூர் குவாலிட்டி தாங்க. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா அது வெறும் கொட்டை மட்டும் தான் ஜலிக்கும். மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஃபார்மர்ஸ்டையோ இல்லை கஸ்டமர்கிட்டையோ மேக்ஸிமம் ஓப்பன் சேலஞ்ச் தரோம். நேராக வாங்க, நாங்கள் 50 டன்ஸ் பக்கமாக எங்கிட்ட இருக்குங்க இப்போ ஸ்டாக்கு. நீங்கள் நாங்கள் பல்வரைசர் 50 HP use பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஒரு 2 மணி நேரம் போதுங்க, நீங்கள் 2 டன் எடுத்துக்கலாங்க. வந்து டேரெக்டாக பார்த்து நீங்கள் கண்ணில் பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. நான் மேக்ஸிமம் கஸ்டமர் வந்து வேப்ப புண்ணாக்கு எடுக்கிறவங்களுக்கு நேராக வந்து நீங்களே கண்ணால் ஓட்டி எடுத்துகிட்டு போய்க்கோங்க, பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கொடுத்தா கூட நிறைய ஏதாவது ஃபால்ட் வருங்க.
கண்டிப்பாக
நீங்கள் நேரில் வந்து வேப்ப புண்ணாக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி வர முடியலையா உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் ரன்னிங் யூனிட் கூட நான் வீடியோ எடுத்து கூட அனுப்பி தரதுக்கு ரெடி. ஏன்னா ஜென்யூனாக பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால சொல்கிறேங்க.
கண்டிப்பாக. அதாவது நீம் பவுடரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் எத்தனை கேஜிலேருந்து கொடுத்துட்ருக்கீங்க? ஒரு கேஜி வந்து என்ன ரேட் வருதுங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Neem பவுடர் பார்த்தீங்கன்னா 42ங்க கேஜி. பேக் வந்து 40 கேஜியில் போட்டுட்ருக்கேங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டியோட தான் வருங்க. ஏன்னா வேலை பக்கம் டெலிவரி பண்ணுறதுனால ஜிஎஸ்டி இல்லாமல் தர முடியாதுங்க.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா Neem ஆயில் நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க. Neem ஆயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த யூனிட்டில் இங்கே யூனிட் வேலை பக்கம் இருக்குங்க, சத்தியமான சைட் இருக்குங்க.
சரிங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Neem ஆயிலும் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
Neem ஆயில் பார்த்தீங்கன்னா இப்போ லிட்டர் வந்து 450க்கு போயிட்டுருக்குங்க லிட்டர்.
ம்
நான் அதுவும் பியூராக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் அதுவும் சொல்கிறேங்க, ஏன் இந்த யூனிட்டில் அந்த Neem ஆயில் போடலைங்கிறதுக்கு ரீசன் என்ன, வந்து பார்க்குற கஸ்டமர் ஆயில் எடுத்துகிட்டு புண்ணாக்கு கரைச்சி பவுடர் பண்ணுறாங்களா அப்படிங்கிற தாட்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோசரம் அந்த யூனிட் அங்கே போட்டேங்க.
ம்
ஆக்சுவலாக அந்த யூனிட் இப்போ ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். வேறு பக்கம் தான் சோர்ஸ் பண்ணி Neem ஆயில் கொடுப்போம் அப்பப்போ.
ம்.
ஆனால் இங்கே மேக்ஸிமம் Neem ஆயில் நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க. வேப்பம் புண்ணாக்குங்கிறது வந்து எண்ணெய் எடுத்தோன்னே தான் புண்ணாக்கு. நாம் பண்ணுறது வந்து வேப்பம் பவுடருங்க.
பவுட்ரு.
ஏன் பவுடருன்னு சொல்லணும், நான் இது நிறைய பேர் சொல்லணும்னு இருப்பேன். ஏன்னா புண்ணாக்குன்னா புண்ணாக்குனோன்னு எல்லாம் எண்ணெய் எடுத்தோன்னு புண்ணாக்குங்கிற நினப்புக்கு போயிடுறாங்க. ஆனால் அது புண்ணாக்கு கிடையாதுங்க, பவுடருன்னு தான். Neem பவுடருன்னு தான் கேட்கணுங்க. ஏன் Neem பவுடர் எல்லா கிராப்ஸும் யூஸ் பண்ணலாங்க. ஏன் உங்களுக்குன்னா எல்லா கிராப்ஸுக்கும் எப்படி நம்ம மனுஷனுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ அந்த மாதிரி இது ஆன்டிபயோட்டிக்குங்க. இது வந்து எப்படி சொல்லுவாங்க, ஒரு செக்யூரிட்டி மாதிரிங்க. வேருக்கு எந்த ஒரு புழுவோ பூஞ்சானோ இதனால மேக்ஸிமம் மண்புழு நல்லா உற்பத்தி ஆகுங்க. உங்களுக்கு செடி கொஞ்சம் ஹீட்டு கிடைக்குங்க. குளிர் டைம்லாம் கொஞ்சம் ஹீட்டு கிடைக்கும். ஏன் மேக்ஸிமம் எனக்கு வரது எல்லாம் ஹில் கிராப்ஸ்க்கு மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. வாழைக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க, மஞ்சளுக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நான் கொடுக்குறது வந்து இந்த மெயின் கிராப்ஸ்க்கு இதுதாங்க.
ஓகே. அதாவது ஒரு மரத்துக்கு வந்து எவ்வளோ கொடுக்கலாம்? வருஷத்துக்கு எத்தனை முறை கொடுக்கலாம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வேப்ப புண்ணாக்கெல்லாம் எல்லாம் 1 கிலோ சொல்கிறாங்கன்னா நான் அரை கிலோ தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். அவங்க 1 கிலோ சஜஸ்ட் பண்ணுவாங்க. என்னதெல்லாம் 1 கிலோ போட்டிங்கன்னா செடி கருகிருங்க. அது நானே சொல்லிடுவேங்க. ஏன்னா அந்தளவுக்கு அசராட்டின் அதிகமாக இருக்குங்க. மேக்ஸிமம் ஒரு வாழை செடி அப்படின்னா ஒரு 300 to 400 gram போதுங்க சின்ன செடிக்கு.
ஒரு ஈல்டுக்குங்களா?
ஒரு சின்ன செடிக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் டாப் அப் பண்ணுறது அவங்கவுங்க விருப்பம். வெட்டி கட்டுறப்ப ஒரு டைம் பண்ணுவாங்க, இதுக்கு பண்ணுவாங்க. மஞ்சளுக்குலாம் நீங்கள் கம்பல்சரி நிறையா கொடுக்கணுங்க.
ம்.
ஏக்கருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 7 to 8 மூட்டை கொடுக்கணுங்க.
அதாவது உங்களுடைய பவுட்ரை நார்மலாக உழவு ஓட்டும் போதே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்களா?
உழவு ஓட்டு போடுறப்போ அவசியம் கிடையாதுங்க. இப்போ செடி வந்து எந்த செடி வச்சதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா நல்லது. ஏன்னா மண்ணிலேயே இருக்கும், அந்த வேறு கவசமாக இருக்குங்க.
ம்.
நீங்கள் எந்த உயிர் உரம் எந்த உரமாக இருந்தாலும் சரி, பயோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, வெயிலில் இருக்கிற வரைக்கும் தாக்கம் கம்மி தாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு குவாலிட்டி கம்மியாகுங்க. அது செடிக்கு மண்ணுக்குள்ளே ஈரமாக செடியோட போய் உடனே அட்டாச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த செடியோட எப்படி உயிரோ அந்த உயிரோட இதுவும் ஜாயிண்ட் ஆகுங்க. இது ஒரு உயிராக வளர்ந்துட்டு இருக்குங்க. Neem பவுடர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேக் ரெண்டு பேக் எவ்வளோ கேட்டாலும் எங்களால் சப்ளை பண்ண முடியும். பல்காக எடுக்கிறப்ப டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. மீன் அமிலும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நான் உங்களுக்கு வேணால் பேரில் காட்டுறேங்க. மீன் அமிலம் இருக்குது. மீன் அமிலம் எப்படி பார்த்தாலும் நாங்கள் மந்த்லி ஒரு 100 to 200 litre supply பண்ணிகிட்ருக்கோங்க. மீன் அமிலம் நல்லா போயிட்டுருங்க. பஞ்சகாவிஸும் 100 லிட்டர் பக்கமாக சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நான் வீக்லி எப்படி பார்த்தாலும் எனக்கு வந்து ஒரு 100 லிட்டர்ஸ் போகுங்க மீன் அமிலம் மட்டும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நாங்கள் இங்கே எங்களுக்கு மேட்டூர் டேம் பக்கம் தாங்க, ஆற்றுலேருந்து மீன் நிறைய கிடைக்குங்க. அதனால் நாங்கள் மீனை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி அதுக்கப்புறம் அது சுகர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன்னா இங்கே நாங்கள் சோர்ஸ் பண்ணுறோம்லாம் சுகர் பிளான்ட்டில் தான் பண்ணுறோம். சல்ஃபரில் சர்க்கரையை வாங்குவோங்க, நாட்டு சர்க்கரை, அதை வாங்கி மக்க வைப்பாங்க.
ஓகே. உங்களுடைய Neem பவுடர் ப்ரொடக்ஷன் யூனிட்டையும் மற்ற விஷயங்களையும் நிறைய காமிச்சிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாங்க. ஏன்னா எல்லாமே மேக்ஸிமம் பயோக்கு மாறுறது நல்லதுங்க. ஏன்னா இனியோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் மண்ணை வந்து பயோவில் கொடுத்துட்டு போங்க, மற்ற எந்த விஷயம் நோயை கொடுத்துட்டு போங்க. நான் பயோ யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா இருக்கலாங்க. என்னோடய பேனர்லேயே பார்த்தீங்கன்னா use organic, grow organic, be organic தான் போட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.